வணக்கம். பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System Guru with markets. நிறுவனத்தை பற்றிய சில சுருக்கமான தகவல்களுடன் ஆரம்பிக்கலாம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் அனைத்து குறிகாட்டிகளையும் விரிவாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். இப்போது நாம் அமைப்பின் முக்கிய குறிகாட்டிகளை பார்ப்போம். Globus Medical I N C, ticker G M E D. மதிப்பாய்வு ஜூன் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில். வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Globus Medical I N C துணைப்பிரிவை சேர்ந்தது. ஸ்பெஷலைஸ்ட் மெடிக்கல் எக்விப்மெண்ட் பகுப்பாய்வில் நாற்பத்தி நான்கு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனத்தின் முடிவு பத்து புள்ளிகளில் மே ஒன்பது. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி நான்கு புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக முழு சந்தையின் கட்டமைப்பிற்குள் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை நினைவில் கொள்க. நிறுவனத்தின் ஸ்கோரான ஒன்பது ஐந்துக்கு எதிராக Globus Medical I N C நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Globus Medical I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்கு இருப்பதை காணலாம். Globus Medical I N C minus பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் என்ற இயக்கவியலை காட்டியது. இருபத்தொன்று புள்ளி ஏழு சதவிகிதம் என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Globus Medical I N C ஏழு புள்ளி ஒன்பது ஆறு பில்லியன் டாலர் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் முன்னூற்று பதினைந்து பில்லியன் டாலர் ஆகும். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு மூன்று புள்ளி நான்கு ஒன்று பில்லியன் டாலர் ஆகும் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் அறுபத்திரண்டு பில்லியன் டாலர்கள். சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Globus Medical I N C சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் இரண்டு புள்ளி ஐந்து மூன்று ஒன்று சதவீதம், புத்தக மதிப்பு ஐந்து புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தெட்டு பில்லியன் ஆகும்.
புத்தக மதிப்புக்கு கடன் என்பது நிறுவனத்தின் பங்குகளில் இரண்டு சதவீதம் ஆகும். நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் நாற்பத்திரண்டு புள்ளி ஒன்பது. துணைப்பிரிவில் சராசரி எண்பத்தாறு புள்ளி எட்டு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் நூற்று எண்பத்தாறு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஐநூறு டாலர் மில்லியனாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் மூன்று புள்ளி இரண்டு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி ஜனவரி ஆறு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது நிறுவனத்தின் பங்கு விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டாயிரத்து ஐநூற்று பத்து மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நான்காயிரத்து தொன்னூறு டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனை அளவுகளின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை ஏழு புள்ளி நான்கு சதவீதம். துணைப்பிரிவில் சராசரியாக ஏழு புள்ளி ஒன்று சதவீதம். துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது லாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு மூன்று புள்ளி நான்கு ஐந்து எட்டு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட முப்பத்தேழு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு ஆயிரத்து ஐநூற்று இரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவில் இரண்டாயிரத்து ஐம்பத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள் உள்ளன. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு தனிப்பட்ட ஊழியரின் லாபத்தின் அளவு முப்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி இருபத்தி மூன்று ஏழு ஆயிரம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் விற்பனை அளவு நாற்பத்தேழு நான்கு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் முன்னூற்று முப்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளரின் வருவாயின் பங்கின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மூன்று சதவீதத்துடன் ஒப்பிடுகையில் நான்கு புள்ளி ஒன்று சதவீத பங்குகள் விற்பனைக்கு உள்ளன. காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு நாற்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Globus Medical INC. துணைப்பிரிவில் இந்த நிலை ஐம்பத்தெட்டு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை சுமார் ஐம்பத்தெட்டு டாலர் எண்பத்தொரு சென்ட் ஆகும். நிறுவனத்தின் பங்குகளுக்கான ஒருமித்த விலை மதிப்பீடு சுமார் எண்பத்தைந்து ஒன்பது ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் தற்போதைய பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திரங்களின் மதிப்பீட்டின் விளைவாக Globus Medical INC மதிப்பீட்டு தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்தெட்டு டாலர் எண்பத்திரண்டு சென்டில் வாங்கும் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு மாதிரியின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. அகிமின் குறியீடு லாபம் எழுபத்தி நான்கு புள்ளி இரண்டு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு நாற்பத்தி மூன்று புள்ளி நான்கு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த பரிமாற்ற அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படும் அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் இ எஸ் டி ஏ எதிர் விற்பனை பரிவர்த்தனை ஆகும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இறுதி வரை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.